ரஷ்யா உக்ரைன் போரில் கடந்த ஒரு 24 மணி நேரத்தில் மேஜராக நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யாவோட நியூக்ளியர் ட்ரையட் இல்லை ஆக்டிவாக இருக்கக்கூடிய எம்ஐடி கான்செப்டில் இருக்கிறதுல ஒரு பெரிய ஒரு ஹிடன் சீக்ரெட் ஆனது இருக்குது. இதை வந்து பெரிமீட்டர்னு சொல்லுவாங்க, இல்லை த பஸர்னு சொல்லுவாங்க, இல்லை த டெட் ஹேண்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பேரை சொன்னால் நிறைய பேருக்கு அது சம்மந்தப்பட்ட ஒரு ஐடியா வரும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறதுலே ரிட்டாலியேஷனுக்கு ரஷ்யா வச்சிருக்கக்கூடிய ஒரு டெட்லியஸ்ட் ஒரு செயின் ஆஃப் நெட்ஒர்க்னு சொல்லலாம். அதோட சிக்னல் ஸ்ட்ராட்டஜின்றது இல்லை அவங்க வே ஆஃப் கம்யூனிகேஷன்றது ஒரு 20 வருடங்கள் கழிச்சு ஒரு நாளைக்கு 4 முறை ரேடியோ ஃப்ரீக்குவன்சியை மாற்றி அவங்களோட கோட் நேமில் கம்யூனிகேஷன் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு மேஜரான விஷயம்னு கேட்டோம்னா, இது வரைக்கும் கோல்டு வார் உச்சக்கட்டத்தில் இருந்தப்போ கூட ஷார்டஸ்ட் டைம் பீரியட்ல அவங்களுக்கான கோட் நேமை மாற்றி ரஷ்யா இந்த அளவுக்கு ஒரு சிக்னல் டெஸ்ட்டை பண்ணது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கர்சன் பகுதியில் ஃபாரின் மர்சனரிஸ் தங்கியிருந்த ஒரு ஹோட்டலை திரும்பவும் ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது கூடவே சேர்த்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ் ஆனது காத்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. The radio station code named UVB76ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஷார்ட்டாக சொல்லணும் இல்லை வேற ஏதாச்சும் ஓரளவுக்கு தெரிஞ்ச பேரில் சொல்லணும்னா இதை த பஸர்னு சொல்லுவாங்க. ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலையே ரொம்ப டெட்லியான சிஸ்டம்னு சொல்லணும்னா த பெரிமீட்டர் இல்லை டெட் ஹேண்ட். இதை வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய டைம் வந்து இதை பற்றி பேசணும்னு வந்து முயற்சி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சிம்பிளான கான்செப்ட்ல சொன்ன என்னன்னா, இப்போ ரஷ்யா வந்து ஏதாச்சும் ஒரு அணு ஆயுதத்தால் தாக்கப்படுதுன்னு வைங்க, இல்லை அமெரிக்காவோ இல்லை ஏதாச்சும் ஒரு நாடோ கம்ப்ளீட்டாக ரஷ்யா வந்து அழிக்கணும்னு நினச்சிட்டாங்க. இந்த மாதிரி ரஷ்யாவை அழிக்கணும்னு முடிவு பண்ணி ஒட்டுமொத்த அணு ஆயுதத்தையும் ஏவி இந்த சுப்ரீம் கமாண்டர் இருப்பாங்கல்ல, இப்போ புத்தினே கொல்லப்பட்டுட்டாரு, ரஷ்யர்கள் ஒருத்தவங்க கூட இல்லை, அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, ஏன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய நியூக்ளியர் டிட்டரன்ஸ் ப்ரோக்ராமை அவங்க ஆக்டிவேட் பண்ணணும், இல்லை ரிட்டாலியேஷனுக்கு இந்த செகண்ட் ஸ்ட்ரைக்குக்கு ஏதாச்சும் ஒரு கமாண்டை கொடுக்கணும்னா யாராச்சும் ஒரு நபர் உயிரோடு இருக்கணுன்றதை நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி யாருமே இல்லை, ரஷ்யர்கள் யாரும் உயிரோடு இல்லை, முக்கியமான கமாண்டர்ஸ் யாருமே உயிரோடு இல்லைன்னா அப்போ இந்த டெட் ஹேண்ட்னு சொல்லக்கூடிய அந்த சிஸ்டமானது ஆக்டிவேட் ஆகும். இது எப்படி ஒர்க் ஆகும்னா, ரஷ்யாவோட பெரும்பான்மையான இடங்கள்ல ஏதாச்சும் மூளைக்கு மூளை எல்லா இடங்கள்லையும் இதோட சென்சார்ஸ்ன்றது வைக்கப்படும். இதோட ரேடார் ஸ்டேஷன்ஸ்ன்றது எனி டைம் எல்லா டைமும் 24/7 ஆக்டிவேட்ல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கமாண்ட் செயினுக்கு கீழே வருது. இந்த கமாண்ட் செயின் பிரேக் ஆனாலும் இண்டிஜினஸாக அதுங்களாலே முடிவு பண்ணி இதுங்களால ரிட்டாலியேஷன் மிசைல்ஸை லான்ச் பண்ண முடியும். ஆக்சுவலாக இது வந்து நான் கொடுத்துருக்கிறது ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் தான். ஏன்னா அது அவ்வளோ பெரிய டாபிக், அவ்வளோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகும்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாவோட பகுதியில் ஏதாச்சும் ஒரு நியூக்ளியர் ஸ்ட்ரைக் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல நிலநடுக்கம் எப்படி உருவாகும்? ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் நிலநடுக்கம் உருவாகுது. அந்த மாதிரி ரஷ்யாவோட எந்தெந்த பகுதிகளில் இந்த மாதிரி நில அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கு, இந்த கமாண்ட் சென்டர்ன்றது திரும்ப அந்த சிக்னலாக அவங்க கட் பண்ணி ஆகணும். ஏன்னா இது இண்டிஜினஸாக ஒர்க் ஆகிறதுனால இது மற்ற சிஸ்டம் கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக இது ஒரு சிக்னல் அனுப்பும். அப்படி அந்த சிக்னலுக்கு திரும்ப யாரும் பதில் கொடுக்கலனா இது கம்ப்ளீட்டாக அந்த சிவிலைசேஷன் இல்லை ரஷ்யர்கள் அத்தனை பேரும் அழிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை நம்மளோட கமாண்ட் சுப்ரீம் கமாண்டர்ஸ்ன்றவங்க அழிக்கப்பட்டிருக்காங்கிறத இது தனக்கான இன்புட்டாக எடுத்துக்கிட்டு ரஷ்யாவோட மூல முடுக்குகளில் எந்தெந்த இடத்த இதுக்கான கமாண்ட் சென்டர் இருக்குது, எந்தெந்த இடத்துல இதுக்கான மிசைல் சைலோஸ் இருக்குது, எந்தெந்த சப்மரைன்ஸில் இதுக்கு தேவையான அந்த மிசைல்ஸ் இருக்குன்றதை இதுவே செலக்ட் பண்ணி இல்லை அத்தனை மிசைல்ஸும் ப்ரீ பிளான்டு டார்கெட்ஸை நோக்கி ஃபயர் பண்ணப்படும். இதுதான் ரஷ்யாவோட இந்த டெட் ஹேண்ட்னு சொல்லக்கூடிய கான்செப்ட். ரொம்ப உலகத்தில் இப்போ இருக்கிறதுலே இந்த ரிட்டாலியேஷனுக்கு பயன்படுத்துன்னு பார்த்தோன்னா இதை அடிச்சுக்கிறதுக்கு எந்த ஒரு சிஸ்டமும் கிடையாது, இப்போ வரைக்கும் யார்கிட்டையும் கிடையாது. இதை இன்னும் ரஷ்யா ஆக்டிவ்ல வச்சிருக்காங்க. இதோட ஒரு ரேடார் ஸ்டேஷன் தான் இந்த த பஸர்னு சொல்லக்கூடியது. இதுக்கு முன்னாடி இது வந்து நிறைய கோட் நேம்ல கூட்டிருக்காங்க. இது வந்து லாஸ்டா கோட் நேம் மாத்துன்னு பார்த்தோன்னா USZB 76ல இருந்து MDZHB. இது வந்து லாஸ்டா 2010ல 2009 ஆரம்பிச்சு 2010 மாத்தினது. இதுக்கப்புறமா வந்து இதை ZHUOZன்னு சொல்லக்கூடிய அந்த கோட் நேம்லேயே அழைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இது எல்லா நாளும் ஒர்க் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான். அதாவது இவங்களுக்குள்ள அந்த கம்யூனிகேஷன், ரேடியோ சிக்னல்ஸ் இது எல்லாமே டெய்லி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இன்னைக்கு ஒரு நாளில் இந்த கோட் நேம்ஸை 4 முறை மாற்றி இவங்களோட அந்த ரேடியோ கம்யூனிகேஷன்ஸ் ஆனது பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் எக்ஸாக்டா இதை வந்து டீபங்க் பண்ணி பார்க்குறப்போ என்ன கோட் நேம்ஸ்ல இவங்க கம்யூனிகேட் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சரியா இன்னைக்கு காலையில 9 மணிக்கெல்லாம் NZHTI 33702 Neptune 6652 2075 code நேம்ல கம்யூனிகேட் பண்ணிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா சரியா 11:50 மணிக்கு NZHTI 8002361 TIMUS 5685 ஒரு கோட்ல பண்ணிருக்காங்க. அடுத்து தெரியக்கூடிய, ஏன்னா இதெல்லாம் சொன்னா நியூமெரிக்கல் கோட்ல பார்க்கும், அது எல்லாமே ஸ்க்ரீன்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி 4 டைம்ல பர்டிகுலர் டேவ்ல இவங்க இதுக்கு முன்னாடி கோல்டு வார் டைம்ல கூட பண்ணது கிடையாது. மேக்ஸிமம் பார்த்தோன்னா 1983வது வருஷத்துல, ஏன்னா இது 1970கள்ல இருந்து சர்வீஸ்ல இருக்கதா சொல்லியிருக்காங்க இந்த ரேடார் ஸ்டேஷன்றது. 1980களோட அந்த தொடக்கத்துல 3 முறை ஒரே நாள்ல இந்த கோட் நேம்ன்றதை மாத்தி இந்த மாதிரி ஒரு டெஸ்டிங்கை பண்ணியிருக்காங்க. இதோட எக்ஸாக்ட் ரீசன்றது எதுவும் தெரியலனாலும் இப்போ இதுக்கான காரணம் என்ன, இல்லை எதுக்காக உண்மையில இதை டெஸ்டிங்கை பண்ணாங்க, இல்லை வேற ஏதாச்சும் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு அந்த காரணங்கள் எதுவுமே தெரியலனாலும் இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் பீக்கில் நடந்துட்டு இருக்க அந்த டைம்ல இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா மாறி இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கர்சன் பகுதியில் ரஷ்யா நடத்தின இந்த தாக்குதலில் ஒரு கம்ப்ளீட்டான அந்த ஹோட்டல்ன்றது அழிக்கப்பட்டிருக்கு. இதில் குறைஞ்சபட்சம் ஒரு 40 ஃபாரின் மர்சனரிஸ்க்கும் அதிகமாக கொல்லப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க அத்தனை நபர்களும் உக்ரைனோட இந்த ஃப்ரண்ட் லைனை இப்போ கரண்டாக டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தவங்க, வெளிநாடுகள்ல இருந்து வந்து தங்கி உக்ரைனுக்காக போராடிட்டு இருந்த நபர்களை ரஷ்யா அவங்களோட இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை வச்சு இந்த ஒரு ஸ்ட்ரைக்ல தூக்கி இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு 10 நாள் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம ஒரு செய்தியை சொல்லியிருப்போம். இந்த மாதிரி ஒரு 10,000 நபர்களை வந்து யூரோப்பை விட்டு, குறிப்பாக சொல்லணும்னா இந்த பால்டிக் நாடுகள், போலாந்து இந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் சோல்ஜர்ஸை அமெரிக்கா திரும்ப கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு இதுல போலாந்தோட ஒரு முக்கியமான பேஸ் ஆனது மாட்டியிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு 1500க்கும் அதிகமான அமெரிக்க வீரர்கள் இருக்காங்க. அதுல 1000 நபர்கள் வரைக்கும் இப்ப திரும்ப கொண்டு போகப்படலான்ற ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. அந்த பேஸோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெசோ பேஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஒரு பெரிய கட்டுமான பணிகள் அந்த இடத்துல மேற்கொள்ளப்பட்டு ரொம்பவும் இந்த உக்ரைனோட போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த இடத்துல ஆர்ம்ஸ் சப்ளைன்றது அதிகமாக கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை அந்த டைம் லைன் எடுத்து பாருங்க. 2020ல இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த பேஸ் ஆனது மறுசீரமைப்பு பண்ணப்படுது. பண்ணதுக்கு அப்புறமா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ள வந்ததும் எப்பவும் இல்லாத அளவுக்கு அந்த இடத்துல மிலிட்டரி கார்கோ பிளேன்ஸ் மூலியமா நாட்டோவோட வீரர்கள், அதாவது அங்க இருக்கக்கூடிய வீரர்களுக்கு தேவையானதை விட 10 மடங்கு அதிகமான சப்ளைஸ்ன்றது அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கப்படுது. 2022 இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு 70ல இருந்து 80 நாட்களுக்கு தொடர்ந்து அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துன்னா அவங்க அதை எல்லாத்தையும் தாக்கு பிடிக்கிற மாதிரி அந்த இடத்துல சப்ளைஸ் ஆனது கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்க போகுதுன்றது இவங்களுக்கு முன்னாடியே தெரியும். அது மோஸ்டா எல்லா நாடுகளுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அப்படி தொடங்கக்கூடிய அந்த யுத்தத்தை இவங்க முன்னாடியே நினைச்சிருந்தாங்கன்னா தடுத்திருக்கலாம். ஆனா அதை தடுக்கக்கூடிய நிலைமையில யாரும் இல்லை. நிலைமை என்னன்னா அந்த மைண்ட் செட்ல யாருமே இல்லை. ஸோ இவங்க ஒவ்வொரு விஷயமா பிளான் பண்ணி வளர்த்து விட்ட இந்த ரஷ்யா உக்ரைன் போர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பூதாகரமா வந்து நிற்குது. இப்போ கடைசியில் அந்த ஒரு இடத்துக்கு எந்த ஒரு வேல்யூமே இல்லாம போக போகுது. அந்த இடத்துல ஆக்டிவா பேஸ் இருக்க போகுது. ஆனா எந்த அமெரிக்கா வீரர்களும் நம்பி போலாந்து இதுல இவ்வளோ பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாங்களோ அதே அமெரிக்கா ஆட்சி மாற்றம்ன்றது ஏற்பட்டதுக்கு அப்புறமா மொத்தமா அதை விட்டுட்டு இப்போ வெளியே போக போறாங்க. ஸோ இதுல இருந்து ஒரே ஒரு விஷயம் தெளிவாக புரியும், அரசியல்ல மட்டும் யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவும் இந்த இடத்துல ஆணித்தரமா எடுக்க முடியாது. அப்படி எடுத்தனா இதே மாதிரி 1008 விஷயம் அந்த இடத்துல நடக்கும். அது இதுக்கு ஒரு சின்ன ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளா மாதிரி இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா நாட்டோவும் உக்ரைனும் சரி, இந்த இடத்துல எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இன்னைக்கு நாட்டோட செக்ரட்டரி ருட்டா அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கண்டிப்பா வந்து ஃபியூச்சர்ல மேபி நாட்டோக்குள்ள உக்ரைனை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போதைக்கு பீஸ் பிளானோட ஒரு பகுதியா இது இருக்காதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோமே தவிர ஃபியூச்சர்ல இதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. இன்னைக்கு கரண்டா இருக்கக்கூடிய நிலைமையில உக்ரைன் இதுக்குள்ள வர்றதுக்கான அந்த சான்சஸ் கம்மின்னு தான் சொல்லியிருக்கோம். இன்டெரக்டா இவங்க எதை மீன் பண்றாங்க புரியுதா? ட்ரம்ப் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்குப்பா, ட்ரம்ப் இருக்க வரைக்கும் உக்ரைனை நாட்டோக்குள்ள கொண்டு வர முடியாது. ஆனா அதுக்கு நாட்டோவில் நாங்கள் உக்ரைன் வரவே வராதுன்னு சொல்ல, மேபி ஆட்சி மாற்றம் எப்படியும் இதுக்கப்புறம் அவரால் அதிபராக வர முடியாது. ஏன்னா 2 டைம் மட்டும்தான் அமெரிக்க அதிபர் ஒருத்தர் எலெக்ஷனில் ஜெயிச்சாலும் அந்த இடத்துல அதிபராக இருக்க முடியும். ஸோ இப்படி இருக்கப்போ வருங்காலத்தில் நாங்கள் நாட்டோவுக்குள்ள உக்ரைனை கொண்டு வருவோன்றதை சூசகமாக இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அப்போ யாரும் இந்த இடத்தை முடிய விட போகிறது கிடையாது. திரும்பவும் நாட்டோக்குள்ள உக்ரைன் வரணும், இல்லை நாட்டோக்குள்ள இந்த மாதிரி ஏதாச்சும் உக்ரைன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துன்னா அந்த இடத்துல திரும்பவும் ரஷ்யா உக்ரைன் போர் வரும். ஆனால் மீண்டும் ஒரு ரஷ்யா உக்ரைன் போர் வந்துச்சுன்னா இதுவே எப்போ முடியும்னு தெரியல, அடுத்து வந்துச்சுன்னா அதோட விளைவை உலகம் தாங்குதோ இல்லையோ முதல்ல ஐரோப்பா தாங்காது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக என்ன ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன். இந்த ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து இந்த வெஸ்டர்ன் மீடியா சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரஷ்யா கிட்ட சுத்தமாக சப்ளைஸ் கிடையாது. இந்த யுத்தத்தோட தொடக்கத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் 2-3 மாசத்துல ரஷ்யா ட்ரைன் அவுட் ஆயிடுவாங்க, ஒரு 6 மாசத்துல ட்ரைன் அவுட் ஆயிடுவாங்க, இந்த மாதிரி நிறைய செய்திகளை வெளியிட்டிருப்பாங்க. லாஸ்ட்டாக Institute of Study of War நம்ம அடிக்கடி பேசுவோம்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அட்லீஸ்ட் இன்னொரு 18 மாசத்துக்காவது ரஷ்யாவுக்கு அவங்களுக்கு தேவையான சப்ளைஸ் இருக்கும், இதன் மூலயமா உக்ரைனை குறைஞ்சபட்சம் 18 மாசத்துக்காவது அவங்களால ஹோல்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இதுக்கப்புறம் போடக்கூடிய அந்த டேக்லைன்ஸ் எல்லாமே இதே மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்குமே தவிர இந்த போரும் போயிட்டே தான் இருக்கு, எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு. ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அந்த சப்ளை லைன்ஸும் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்கு. இவங்க சொன்ன கணக்குப்படியெல்லாம் பார்த்தோன்னா 2022 பிப்ரவரி மாசத்தில் தொடங்கின அந்த யுத்தம் ஏப்ரல் மேல முடிஞ்சிருக்கணும். அப்படி இல்லையா 2022 எண்டிங்லேயாவது முடிஞ்சிருக்கணும். 3 வருஷத்தை தாண்டி இன்னமும் போயிட்டு இருக்கு. எப்போ முடிய போகுதுன்னு தெரியல, எப்போ யாரால முடிச்சு வைக்கப்பட போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த சப்ளைஸை பொறுத்த வரைக்கும் இந்த வெஸ்டர்ன் மீடியாஸ் இவங்களோட அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன பேசிட்டு இருக்காங்க, இல்லை அந்த ரஷ்யாவோட சப்ளை ரூட்ஸை எந்த அளவுக்கு கேதர் பண்ணுறாங்க, எனக்கு எதுவுமே புரியல. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய அந்த சப்ளை செயின்ஸ்ன்றதை தாண்டி இப்போ இந்த இஸ்காந்தர் மிசைல் வேரியண்ட்ல மட்டுமே லார்ஜஸ்ட் எவர் கேட்சை இந்த இடத்துல ரஷ்யா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னமும் வந்து இது கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய டாப்பிக்காக மாறும். ஏன்னா ரஷ்யாவோட மிசைல் பவராக இருக்கட்டும், ரஷ்யாவோட மிசைல் பவர் இன்க்ரீஸ் ஆகிறது இந்த இடத்துல யூரோப்புக்கு நல்ல விஷயம் கிடையாது. இன்னும் ஒரு மாசத்துல இல்லை 2 மாசத்துல இதே வெஸ்டர்ன் மீடியாஸ் எல்லாரும் இந்த இஸ்காந்தர் மிசைலை பற்றி கட்டுரை வெளியிட போகிறாங்களா இல்லை ஆர்டிகல் வெளியிட போகிறாங்களான்றதை வெயிட் பண்ணி மட்டும் பாருங்க. கண்டிப்பாக இது நடக்கும். இந்த விஷயத்தை இவங்க எல்லாருமே செய்வாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மெயினாக சொல்லணும்னா இந்த பஸர் அதோட கோட் நேமை ஒரே நாளில் 4 தடவை ரஷ்யா மாற்றிருக்கிறது எனக்கு இந்த இடத்துல ரொம்ப ஒரு ஆக்வர்டான விஷயமா தெரியுது. ஏன்னா இதுக்கான தேவைன்றது இந்த இடத்துல ஒரு அவசியமான விஷயமே கிடையாது. இது எதுக்காக இருக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.